சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூரணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இன்றைக்கி நான் சுத்து செஞ்சு காட்ட போகிறேன்னா, அதாவது உங்களுக்கு பகலில் வந்து நிறைய சுத்துமுறை பாடம் வந்து போட்டிருக்கிறேன். இது கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு காட்ட போகிற அந்த பகல் சுற்றுல, அதாவது பகலில் நம்ம வந்து வெறும் உங்களுக்கு கிரிக்கில் போட்டு ஒரு பக்கம் செஞ்சு காட்டணும். இப்போ நான் செஞ்சு காட்டுற பகல் வந்து ரெண்டு பக்கமும் அந்த சுற்று வரும். அந்த சுத்துமுறை பாடத்தை எப்படி நம்ம நின்ற நிலையில் எப்படி பழகிறதும் பழகிறதுன்றதும் ஒண்டியில் அதை எப்படி பயிற்சி முறை பாடமாக பழகிறதுன்றது உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இப்போ நான் என்ன செஞ்சு காட்டுறேன் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து பகலில் வந்து உங்களுக்கு இது போல் நான் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே வந்து இரட்டை கை பகல், பகல் மேலோரல், கை மாற்றி பகல் போட்டிருந்தேன். போட்டிருந்தாலும் உங்களுக்கு எப்படி இந்த சைடு ரெண்டு பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் எப்படி நம்ம அந்த சுத்துமுறை பாடத்தெல்லாம் பழகலாம், எத்தனை விதமாக நம்ம வந்து அந்த ப அந்த பாடமுறையில் நம்ம பயிற்சி பண்ணலான்ற பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பகல் பாருங்கள், பகல் நம்ம சுற்றணும். இதில் வந்து உங்களுக்கு நான் இப்படி சுற்றி காட்டணும். பாருங்கள், பகல் வாரல், பகல் வாரல். இதேமாரி உங்களுக்கு இதே போல் உங்களுக்கு நான் பயிற்சியில் செஞ்சு காட்டினேன். ரெண்டாவது உங்களுக்கு பகலில் இங்கே பாருங்கள், இது போல் நான் செஞ்சு காட்டினேன். இங்கே பாருங்கள், பகல் போட்டோம், கிரிக்கில் செஞ்சோம், திரும்ப பகல் போட்டோம், நம்ம செஞ்சோம். இதே வலது பக்கமும் நான் இடது பக்கமும் இதை செஞ்சு காட்டினேன். இங்கே பாருங்கள், இதே போல் பகல் செஞ்சோம். இப்போ இதில் நம்ம கிரிக்கியில் பாருங்கள், இங்கே பாருங்கள், கிரிக்கில் நம்ம இதே மாதிரி பகல் போட்டோம். இது நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு அழகான சுத்தம் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக இந்த பகல் முறை பகல் முறை சுத்து முறை பாடம், வீச்சு முறை பாடம் எல்லாமே சண்டைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப குறுகிய இடத்துல சண்டை செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ள பாடமாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு நான் ரெண்டு பக்கமும் செய்கிறேன். ரெண்டு பக்கமும் எப்படி செய்கிறது செஞ்சு காட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோம் இங்கே பாருங்கள், பகல் போட்டோம், நின்று இங்கே பாருங்கள், பகல் போட்டு இங்கே பாருங்கள், கிரிக்கில் செஞ்சு பகல் போட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று இரண்டு செய்கிறாங்க பாருங்கள். இப்போ பகல் கிறுக்கி இங்கே பாருங்கள், ஒன்று இரண்டு. இங்கே பாருங்கள், பகல் கிறுக்கி இங்கே பாருங்கள், திரும்ப ஒன்று இரண்டு. அதே பக்கம் எந்த பக்கமாக நம்ம போகிறோமோ அதே பக்கத்தில் நம்ம திரும்பி வரோங்க. பாருங்கள், இப்போ செய்யும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், பகல், இங்கே பாருங்கள், கிறுக்கி, இங்கே பாருங்க பகல், இங்கே பாருங்கள். இப்போ நாம் நின்ன இடத்துல இந்த சுத்துங்க பாருங்கள், எவ்வளோ வந்து பாதம் பதினாலும் நம்ம பயிற்சி பண்ணணும். இங்கே பாருங்கள், பகல், இங்கே பாருங்க, வந்துட்டு திரும்ப இந்த பக்கம் வந்து திரும்பவும் பகல், ஒரே இடத்துல நம்ம அந்த கிறுக்கில் இன்றைக்கி இதேமாரி வலது பக்கம் நீங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டினா, இப்போ இடது பக்கம் நீங்கள் பாருங்கள். இப்போ பகில் போட்டோம். இதில் வந்து கை மாறும். இடது பக்கம் வந்து எப்படின்னு நம்ம கை இப்படி பிடிச்சி பண்ணும்போது வலது பக்கம் நம்ம பிடிச்சி பண்ணலாம் பண்ணாலும் இருந்தாலும் இங்கே பாருங்கள், பகில் போட்டோம். கொஞ்சம் கடினமாக இருக்கும், நீங்கள் இது போல் பழகுங்க. பகில் கிறுக்கி இங்கே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ஒன்று இரண்டு, திரும்ப பகில் போட்டோம், கிறுக்கி செஞ்சோம், திரும்ப பகில் போட்டோம், ஒன்று இரண்டு. இடது பக்கமும் அதேமாரி ஒன், இங்கே பாருங்கள் டூ, ஒன், இங்கே பாருங்கள் டூ, ஒன், இங்கே பாருங்கள் டூ. இந்த பயிற்சி முறை பாடத்தை நீங்கள் நல்லா நின்று பழகுங்க. உங்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய சுற்று சு போட்டிருக்கிறேன். பகில் சுற்று வந்து ரொம்ப முக்கியமான சுற்று. பகிலில் நிறைய அடிமுறை பாடங்க தான். அதனால வரும் வாரங்களில் உங்களுக்கு நான் ஆர்டராக கொடுக்கணுன்னு தான் கண்டிப்பாக செய்கிறேன். கண்டிப்பாக நான் போகிற விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நல்லா பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி மூலியமாக தான் உங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்க முடியும். இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் உங்களை நான் எப்படி சேர்த்து செஞ்சு காட்டினேன். வலது பக்கமும் செஞ்சேன், இடது பக்கமும் செஞ்சேன். இது எப்படி நம்ம ஒண்டியில் பழகலான்றது நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நாம் நிற்கிறோம். நின்றுட்டு நம்ம உங்களுக்கு என்ன சொன்னால், அதாவது பதிமூணாவது பதிமூன்றாவது பன்னிரெண்டாவது ஒண்டி பாடத்தில் வந்து பகல் இந்த மாதிரி போட்டிருந்தேன் உங்களுக்கு. பகல் மேல் வாரல் தலைவிற்கு, பகல் மேல் வாரல் தலைவிற்கு. உங்களுக்கு இதுமாரி நான் பயிற்சி பண்ண போட்டிருந்தேன் போட்டிருக்கிறேன். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பகல் கிறுக்கிங்க பாருங்கள், பகல் கிறுக்கி பாரு, இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் இருக்கும். பாருங்க, பகல் கிறுக்கி இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப அதில் நம்ம இறங்குறதுல இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி காலை இறக்கி திரும்ப பகல். இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி இங்கே பாருங்க, காலை இறக்கி பகல், பகல் கிறுக்கி காலை இறக்கி பகல். இதை நல்லா நீங்கள் வந்து பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண தான் உங்களுக்கு புரியும். திரும்ப ஒரு வாட்டி செஞ்சு செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். பாருங்க, பகல் கிறுக்கி இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணும்போது இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி காலை தூக்கி போட்டு இந்த பக்கம் பகல். இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி காலை தூக்கி போட்டு இந்த பக்கம் பகல். இங்கே அதே மாதிரி காலை இருக்கும்போது பகல் கிறுக்கி காலை இறக்கி பகல். பாருங்க, இது வலது பக்கம். இடது பக்கம் நீங்கள் அதே மாதிரி பயிற்சி பண்ணும்போது இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி இங்கே பாருங்க, திரும்ப இங்கே பாருங்க, பகல் கிறுக்கி திரும்ப ஒரு சுத்து எடுத்து நம்ம இறங்கணும். இறங்கும்போது பகல் இறுக்கி இங்கே பாருங்க, சுத்து சுத்தரமாக காலை இறக்கி பகல் பாருங்க கிறுக்கி சுத்து, பகல் கிறுக்கி சுத்து, பகல் கிறுக்கி இதில் வந்து நல்லா நீங்கள் இந்த பயிற்சி முறை பாடத்தை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் போகிற சுற்று புரியும். நீங்கள் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அடிப்படை சிலம்பம் சுற்றுமுறை பாடம் அப்படின்ட்டு உங்களுக்கு பதினாறு சுற்றுமுறை பாடம் போட்டிருக்கிறேன். அதை தொடர்ந்து பதினாறு ஒண்டி பாடம் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை கண்டினியூஸாக பயிற்சி பண்ணினாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். நான் திரும்ப திரும்ப சொல்கிற காணொலி என்னென்னா, பயிற்சி பண்ணுங்கள், அதாவது முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க, வளமோடு வாழுங்க. இதில் வந்து நீங்கள் எந்தெந்த குருநாதர்கிட்ட நம்ம எந்தெந்த ஒரு கலையை நம்ம பயிற்சி போகிறோமோ கண்டிப்பாக அந்த குருநாதருடைய கலையை முன்னிறுத்துங்க. அவங்களுடைய பேரை உச்சரிப்பில் உங்கள் உங்கள் வாய் மூலிமா சொல்லுங்கள். அதாவது மற்றவங்களுடைய உழைப்பில் நீங்கள் வந்து தயவு செஞ்சு வாழ நினைக்காதீங்க. உங்களை பலப்படுத்துங்க, உங்கள் கலையை வளம் வளப்படுத்துங்க. கண்டிப்பாக இது வந்து பெரிய பலமாக கிடைக்கும். இந்த பயிற்சி முறையை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு உடம்பு வந்து முறுக்கப்படுறதுனாலையும் திரும்புறதுனாலையும் உடம்பு நல்லா பலம் பெறும், முட்டி நல்லா பலம் பெறும், கைக்கு நல்லா ஒரு பெரிய ஒரு வீரத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பாருங்கள். இந்த பயிற்சி போடுற எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள படமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே தான் திரும்ப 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 நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணுங்கள். நல்லா நீங்கள் இந்த பயிற்சி பண்ணுறத நல்லா அழகாக அங்கே பாருங்கள். ம் இங்கே பாருங்கள். ம் அழகாக இருக்கும். ம் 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 இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நின்ன இடத்துல எப்படி நான் வந்து அது கிறுக்கிய அழகாக உங்களுக்கு சுத்து முறை சுத்து முறை பாடத்தில் அழகாக நான் செஞ்சு காட்டினேன் பாருங்கள். அதனால் தொடர்ந்து பயிற்சி பாருங்கள். குரு வழி கல்வியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கலைத்திறனை வளர்த்துங்க. அடுத்து ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Oh.